ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவில் நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சி தான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்று வியாழக்கிழமை வர பாபாவுடைய அற்புதமும் இதில் கலந்துருக்கு. அதோட ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கும் இருக்குது. நேற்றைய வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷ பதிவாக வந்து கொடுத்துருந்தேன். ஏன்னா நிறைய நம்ம திருவாசகம் எழுதுறதை பற்றி சொல்லியிருந்தேன். அப்புறம் நேற்றுக்கு சஷ்டி விரத பூஜையை பற்றி சொல்லியிருந்தேன். எந்தாவும் போயிருச்சு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் லேட்டாக வேற போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது இங்கே கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருந்தது, எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால பதிவுகள் கொஞ்சம் லேட்டாக வந்துச்சுங்க. சரி, முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுக்க நான் முயற்சி செய்கிறேன். நேற்றைய பதிவு முழுமையாக பார்த்தீங்களா இல்லைன்னு தெரியல. நான் கடைசியில் ஒரு ட்விஸ்டோடு முடிச்சிட்டேன். அதாவது அந்த சகோதரிக்கு பிறந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்லாம் சொல்லி முடிச்சிட்டேன் இல்லையா? அதில் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முருகனுடைய அருள் வந்து நிறைந்த ஒரு பதிவாக வந்து இந்த பதிவு வந்து இருக்க போது. சரி, அதுக்கு முன்னாடியே ஷிரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். அதற்கு முன்னாடி என்ன பண்ணணும், வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓம் சாய்ராம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சாயப்பா, இன்று வியாழக்கிழமை எங்களுக்கு சத்திய வாக்கா என்ன கொடுக்க போறீங்க?
நாற்பத்தி ஆறாம் அத்தியாயம் பாகம் வந்து முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. எங்களின் பாவங்களை போக்கிக் கொள்ளும் சிறந்த வழியினை கண்டுகொண்டோம். மனம், மொழி, மெய் எனும் இவை அனைத்தாலும் தங்களின் பாதார விந்தங்களை சரணடைந்து தங்களது நாமத்தை எப்போதும் ஸ்மரணம் செய்து கொண்டிருந்தாலே அதற்கு உரிய வழியாகும்.
பாபாவுடைய நாமத்தை நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறதே நமக்கு பாகியமும் புண்ணியமும் கூட. நாம பாபாவின் நாமத்தை சொல்ல சொல்ல நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் வந்து பாபா எடுத்துக்கிட்டு நமக்கு ஒரு நல் வழியை வந்து சாயானவர் நமக்கு காட்டுவார்ன்றதை அற்புதமா சொல்றாரு. முடிஞ்ச வரையும் நமக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் ஓம் சாய்ராம் சாய்ராம் ராம் என்று வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது பாபாவின் அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்ன்றதை இன்னைக்கு சத்தியவாக்கா வந்து பாபா கொடுத்திருக்காரு. அடுத்தது அற்புதம் என்னன்னு பார்த்துருவோமா? அதற்கு முன்னாடி இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மயிலெல்லாம் காமிக்க போறேன். மயிலெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா? அதனால நீங்க நிறைய மயிலெல்லாம் பார்க்க போறீங்க. சரி, இப்போ பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதம் வந்து பார்த்துடலாமா? அதாவது ஒரு அம்மா வந்து தண்ணியில உதி போட்டு பா பாபா கிட்ட வச்சு ஓம் சாய்ராம்னு சொல்லி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க எடுத்துக்கிறது அவங்களுக்கு வழக்கம்.
அதே போல் அன்னைக்கு ஒரு நாள் அப்படி என்ன என்ன பண்ணுறாங்க, கொஞ்சமாக உதி எடுத்து போடணும்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ தத்ரூபமாக குட்டி மயில் கண் பார்வையோடு வந்து இருக்குது அப்படின்னு. ஒரு குட்டி மயில் வந்து தொகை விரித்து இருப்பது போல் அற்புதமான ஒரு காட்சி. பாபாவையும் முருகப்பெருமானையும் பிரிக்க முடியாதுன்றதுக்கு இதெல்லாம் அற்புதமான சாட்சிங்க.
சுதான்ற சகோதரிக்கு வந்து இரண்டாவது குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மகள் பெரிய பொண்ணு தான் வந்து சாமி கிட்ட வேண்டிட்டு தொட்டில் கட்டிட்டு வந்தாங்க. அதன்படி அவங்க வந்து மாசமா இருந்தாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு வந்து மாசமா இருக்கக்கூடிய நாட்கள்ல திடீர்னு ஒரு முறை ஒரு சின்ன ஆக்சிடென்ட் போல நடக்குது. அதாவது அந்த பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரசவ வலி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியாச்சுங்க. முதல் குழந்தை நமக்கு சிசேரியன்றதுனால இரண்டாவது குழந்தையும் சிசேரியன் தான் பண்ணுறாங்க. ஆனால் நல்லபடியாக குழந்தை பிறந்து வந்துருச்சு. சரி, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா? அவங்க பெரிய பொண்ணு வந்து எனக்கு வந்து தம்பி பாப்பா பிறந்தா மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போனோம், தங்கச்சி பாப்பா பிறந்தா நம்ம இங்கேயே விட்டுட்டு வந்துடுறோம்ன்ற அளவுக்கு அந்த குழந்தையோட மனசுல வந்து அதுல வந்து ஏகப்பட்ட ஆசையெல்லாம் வளர்த்து வச்சிருக்காங்க. நமக்கே ஒரு மாதிரி பதட்டமாகுது, அச்சோ அந்த பிஞ்சு மனசு என்ன ஆகுமோ ஏதாகுமோ. இல்லை அவங்க சொல்லும் போது எனக்கும் அப்படிதான் இருக்கு, சிஸ்டர் என்னதான் குழந்தை பிறந்துச்சு பாவம், அப்புறம் உங்க பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட போகுது அப்படின்னு. அப்பதான் அவங்க சகோதரி சொன்னாங்க, அவ என்ன ஆசைப்பட்டாலும் அவ தானே தொட்டில் கட்டினா, எனக்கு ஒரு குட்டி பாப்பா தம்பி பாப்பா தான் வேணும் அப்படின்னு அவ ஆசைப்பட்டு அவ தொட்டில் கட்டினான்றதுனால கடவுள் அவ கேட்டது போலவே தம்பி பாப்பாவே பிறந்துருச்சு அப்படின்னாங்க. எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியாயிருச்சு, நானே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்பா பரவாயில்ல பாப்பாவோட ஆசை வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு. அந்த குழந்தை பிறந்து வந்தா முத தடவையும் அந்த குட்டி பாப்பா போய் பார்க்குது. எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்திருக்குல்ல. அந்த பிக்சர் அவங்க கொடுத்துருந்தாங்க, நான் ஆட் பண்ணுறேன் பாருங்களேன். ஒரு அக்காவுக்கும் ஒரு தம்பிக்கும் உள்ள அந்த பந்தம், அந்த பாசம், அந்த சின்ன குழந்தையா இருக்கு, அதுவே குட்டி பாப்பா, ஆனால் அதுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லை. இது எல்லா எல்லாருடைய இல்லங்கள்லையுமே வந்து இப்படி ஒரு தருணம்லாம் எவ்வளோ காசு பணம் கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லபடியாக இப்போ குழந்தை பிறந்துருச்சுங்க. இவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்தது மட்டும் இல்லை, இவங்க வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க இல்லையா, குழந்தை பிறந்து வந்தால் கொண்டு போய் அந்த கோவிலில் எப்படி நம்ம தொட்டில் கட்டிட்டு வந்தோமோ அதே மாதிரி திரும்ப குழந்தைய கொண்டு போய் அவங்க தொட்டிலில் போட்டு ஆட்டி விடணுன்றது வந்து ஒரு ஐதீகமாக இல்லையா. அதனால வந்து திரும்ப இவங்க கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனதும் பாப்பாவை அந்த தொட்டியில் போட்டு அந்த குழந்தையே வந்து ஆட்டி விடுது. எவ்வளோ ஆசையாக ஆட்டி விடுது பாருங்க. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக நல்லபடியாக இவங்க குழந்தை பிறந்தாச்சு. சாமிக்கு செய்ய வேண்டிய இந்த மாதிரி வேண்டுதல் எல்லாமே முடிச்சிட்டாங்க. அப்படியே காலங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படியே போய்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு ஒரு பிரச்சனையாக வர ஆரம்பிக்குது. என்னன்னா ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பாப்பா வந்து கவுந்துக்கவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாதத்துலேயே பாப்பா எல்லாமே கவுந்துப்பாங்க இல்லையா. அப்போ தான் குழந்தைங்க அடுத்த அந்தந்த மாதத்துல குழந்தைங்க அந்தந்த வேலையை செய்தாதான் குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா. அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது, பாப்பா வந்து கவுந்துக்கவே மாட்டேங்கிறான். இது என்ன ஆச்சு ஏன்னு தெரியலையே. அப்போ ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை வந்து ஆப்ரேஷன் பண்ணி பிறக்கிற குழந்தைங்களாம் இப்படிதான் லேட்டாக தாம்மா செய்யும், நார்மல் டெலிவரியாக இருக்கிற குழந்தைங்களாம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க அப்படின்னு அக்கம் பக்கம் இதெல்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு எட்டு மாதம் ஆகியும் குழந்தை வந்து கவுந்துக்கவே மாட்டேங்கிறான். சரின்னு இவங்க சாமி கிட்ட வந்து இந்த மாதிரி சீட்டு எழுதி போட்டு பார்க்குறாங்க. சாமி இதை நான் இதை எப்படியே விட்டுருவா, சரியாயிடும்னு விட்டுருவா, இல்லை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பார்க்கட்டுமா அப்படின்னு வந்து சீட்டு எழுதி போ போட்டு பார்த்ததுல ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீ பாரு அப்படின்னு வந்து ஒரு சீட்டு வருது. சரின்னு இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு நிமிஷம் கூட இவங்க தாமதமே பண்ணலை. அடுத்த கணமே இவங்க என்ன பண்ணாங்க, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனதும் குழந்தை வந்து உங்களுக்கு கொடி சுற்றி பிறந்துச்சு, இந்த இடம்லாம் ரொம்ப தழும்போடு பிறந்துச்சுன்றதுனால அதனுடைய வெளிப்பாடாக கூட இருக்கலாமா, பொறுமையாக தான் பாப்பா வந்து இதுவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இவங்க என்ன பண்ணாங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அடுத்து ஒன்பது மாதம் ஆகுதா, பாப்பா வந்து திரும்ப கவுந்துக்கவே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தெரியல இவங்களுக்கு. அப்போ தலையிலலாம் நீர் கோத்தா மாதிரி இருக்கு, காது செக் பண்ணணும் அப்படின்னு அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுது, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காது வந்து கேட்குதா இல்லையெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்ன சிறினதும் இவங்களுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. சின்ன பிள்ளையா இருக்கு, ஏன்னா இவங்க இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் சரி செக் பண்ணிவிடுவோம், எப்போ எதுவுமே சின்னதாக இருக்கும்போதே பார்த்துட்டா நல்லது இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு இவங்க உள்ள செக் பண்ணுறதுக்கு குழந்தைய வந்து உள்ளே கொடுத்தாச்சு. இவங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு முன்னாடி இவங்க வீட்டில் இருந்துட்டு கிளம்புறாங்க. அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்து கிளம்பும் போது அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போதான் முருகர் வர்றாருங்க. ம் இது வரைக்கும் வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு கவனமாக அந்த எண்ணம் வராமல் இருந்து அப்புறம் அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு ஐம்பத்தி ஒரு ரூபாவை எடுத்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி முடி போட்டு என்ன பண்ணுறாங்க, பூஜை அறையில் வைக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம காதுக்கு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு போகிறோம், என்ன சொல்லுவாங்க எது சொல்லுவாங்க தெரியலையேன்னு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ஒரு ஐம்பத்தொரு ரூபாய் எடுத்து முடிச்சு போட்டு பூஜை அறையில் வச்சுட்டு இவங்க அம்மா வந்து ஓன்னு அழறாங்க. மடியில் வந்து பாப்பா இருக்குது, அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லாத குழந்தை, ஆனால் கை எடுத்து அவங்க பாட்டி அழறதை வந்து இப்படி தொடச்சி விடுதான். இவங்களுக்கு வந்து அதெல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் வந்து என்னடா இது, நீ அழாத, நீ கஷ்டப்படாத, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு அந்த பாப்பா சொல்கிற மாதிரி இருக்குது, கடவுளே வந்து சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ஹாஸ்பிட்டல் கிளம்பி அங்கே போயிருக்காங்க. அங்கே போனது பாப்பாவுக்கு உள்ளே செக் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அழுக அழுக அப்படி ஒரு அழுக அழுது என் கண்ணில் தண்ணியே தீர்ந்து போயிடுச்சு. ஏன்னா நமக்கு சொல்லவே வேணாம் அம்மாங்களுக்கு, அந்த அளவுக்கு ஒரே அழுக அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்ததும் பாப்பாவுக்கு காதில் நல்லா கேட்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, காதில் நல்லாவே கேட்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வேணால் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பாருங்கள், பாப்பாவுக்கு வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏன் பாப்பா கவர்ந்துக்காமல் இருக்கான் இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து என்னடா இது இவங்க எம்ஆர்ஐ ஸ்கேனுன்றாங்களா, அது பெரிய விஷயம் இல்லையா, அது சின்ன குழந்தைக்கு எப்படி எடுக்க முடியும். சரின்னு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பெற்றவங்களுக்கு வந்து என்னமோ இருக்குமோ ஏதா இருக்குமோ ஒரு எண்ணம் வந்து உள்ளுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். சரின்ட்டு என்ன பண்ணாங்க, இன்னொரு ஒரு டாக்டரை போய் பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன பிள்ளையா இருக்குமா, இந்த குழந்தைக்கு போய் நீ எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பண்ணணும்னு சொல்கிற, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீ வேணால் பிசியோதெரப்பி பண்ணு, கை காலுக்கெலாம் வந்து பிசியோதெரப்பி பண்ணுவாங்க, அதை வேணால் நீ பண்ணிக்கோ அப்படின்னு வந்து அங்கே சொல்கிறாங்க. சரின்னு அதை கேட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் பாப்பாவை பார்க்க பார்க்க நமக்கு என்ன தோணும், அடுத்தடுத்து போய் பார்க்கணும்னு தோணும் இல்லையா. போகணும்னு ரெடி ஆகிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு கிளம்பி போகணும்னு ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ திடீர்னு ஒரு ஃபோன் வருது, அவங்களோட கணவர் வெளியூர்லேருந்து பண்ணுறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, வேண்டாம் குழந்தைக்கு இதெல்லாம் பண்ணாத, போக போக சரியாகும், வேண்டாம் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. இவங்க கேட்குற மாதிரி இல்லை, இல்லை இல்லை நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. அப்போ திடீர்னு அவங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஃபோனை வாங்கி பேசுகிறாரு. அவருடைய பேர் வந்து அருளா. ஃபோன் பண்ணி, மா சின்ன புள்ள அது, நீ நீ ஏமா அந்த குழந்தைய இவ்வளோ கஷ்டப்படுத்துற, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, தைரியமாக இரு, முருகன் இருக்கான்ல, நம்பிக்கையோட இரு, பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு வந்து அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவரு அருளா அவர் பேர், அவர் வந்து சொன்னதுக்கப்புறம் இவங்க கிளம்பி ரெடியாக இருந்தவங்க என்னவோ ஏதோ தெரியல, சரி, அவர் வந்து முருகனை பா முருகன் இருக்காரு பார்த்து பாருன்றாருல்ல, சரின்ற அந்த ஒரு வார்த்தை அந்த ஒரு எண்ணம் வந்து இவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போக முடியாமல் நின்றுட்டாங்க இவங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு தோணுது என்னன்னா, சரி முருகன் இருப்பாரு பார்த்துப்பாருன்னாருல்ல, நாம முருகருக்காக என்ன பண்ணோம், நாம ஒன்றுமே பண்ணலையே, நாம் வந்து இதுக்கப்புறம் ஏதாவது பூஜை செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்போது அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, முருகருக்கு பூஜை அப்படின்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து செய்யணுமா, ரொம்ப கவனமாக செய்யணும், வீடு வாசல் சுத்தம் இருக்கணும், நீ வந்து புள்ள பெத்தவ தினம் தலைக்கெல்லாம் குளிக்க முடியாது, நீ எப்படி முருகர் வழிபாடு செய்வேன்னு அவங்க அம்மாவே சொல்கிறாங்களாம். இவங்களுக்கு வந்து அதெல்லாம் இல்லை, நான் வந்து முருகர் வழிபாடு செய்வேம்மா, நான் செய்ய தான் போகிறேன் அப்படின்னு வந்து இவங்க முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு வந்து யூடியூப்ல ஏதோ பார்த்துருக்காங்க. சரி, இப்போ வந்து வெற்றிலை தீபம் போடணும்னு முடிவாயிருச்சு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செய்வோம், ஒரு ஒன்பது வாரம் நம்ம வந்து எடுத்து செய்வோம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. மத்தியானம் ஒன்று டு ரெண்டு தான் செய்திருக்காங்க. பாப்பா இருக்கு இல்லையா, அதனால வந்து தூங்கவங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே நம்ம பூஜை முடிக்கணும் அப்படின்னு அப்படின்னு ஆறு வெத்தலை வச்சுருக்காங்க. நடுவில் ஒரே ஒரு விளக்கு வச்சு அவங்க வீட்டில் அப்போ படம்லாம் எதுவுமே இல்லையா, முருகர் படம் எதுவும் இல்லை, ஏதோ ஒரு சின்ன ஒரு பிட்டு மாதிரி இருந்திருக்கு. திருச்செந்தூர் படம் வந்து ஒரு சின்ன ஃபோட்டோ மாதிரி இருந்திருக்கு. அதை மட்டுமே வச்சு இவங்க ஒரு விளக்கு ஏற்றிருக்காங்க. முதல் வாரம் நல்லபடியாக ஏற்றி முடிச்சாச்சு. ரெண்டாவது வாரம் ஏற்றணும்னு நினைக்கிறதுக்குள்ள பக்கத்தில் ஏதோ கடைக்கு போனாங்க, அங்கே ஒரு முருகர் ஃபோட்டோ விற்றுட்டு இருந்தாங்க. நூறு ரூபாய்க்கு அவ்வளோ பெரிய பெரிய ஃபோட்டோ கொடுத்தாங்க. சரின்னு அதை வாங்கிட்டு வந்து ஏற்றிருக்காங்க. மூணாவது வாரம் இன்னொரு தடவை கடைக்கு போகும்போது அதுக்கு ஒரு மனை ஒன்று, அதாவது ஒரு ஒரு பொருளாக சேரும். நீங்கள் முருக வழிபாடு செய்தீங்கன்னா தெரியும், நம்மளே அறியாமல் முருகருக்கு தேவையானது அவரே நம்ம வீட்டுக்கு வர வச்சுப்பாரு. கவனிச்சிருக்கீங்களா? அது போல் ஒரு ஒரு பொருளாக சேர்ந்துக்கிட்டே இருக்கு. இவங்க வந்து என்னன்னா நல்லபடியாக குணமாகணும், கை கால்லாம் நல்லா இருக்கணும், அவன் வந்து நல்லா நடந்து ஓடி விளையாடணும், எல்லா குழந்தைங்கள மாதிரி அவன் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இவங்களுக்கு அந்த வேண்டுதலை வச்சு இவங்க அந்த வழிபாட்டு முறையை செய்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பது வாரம் நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. ஆனால் பாப்பா கிட்ட எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. ஒன்பது வாரம் முடிச்சிட்டாங்க. அம்மா சொல்கிறாங்க, நீ ஒன்பது வாரம் முடிச்சிருக்க, பாப்பா பாரு எதுவுமே நடக்கல பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல, நான் அடு அடுத்த ஒன்பது வாரம் நான் செய்வேன் அப்படின்னு அடுத்தடுத்து இவங்க செய்யதான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ ஒரு நாள் திடீர்னு அவங்க வீட்டுக்கு மயில் வந்திருக்கு. அதாவது அதாவது ஒன்பது வார பூஜையை இவங்க நிறைவு பண்ணி முடிச்சிட்டாங்க இல்லையா, இரண்டாவது முறையை இவங்க ஆரம்பிக்கணும்னு நினைச்சாங்க பாருங்க. அந்த எண்ணத்துக்கே முருகப்பெருமான் அங்கே வந்துட்டார். நீ விடாம ஒரு முயற்சி செய்யறியே, அதுக்கான ஆசீர்வாதம் நான் கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி இவங்க வீட்டுக்கு மயில் வந்து மேலே வட்டமிட்டு அழகாக ட நடனம் ஆடிட்டு இருக்கு. அது இவங்களுக்கு யாருக்குமே தெரியல. தூரமா வெளியே போறவங்க யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டு உங்க வீட்டுக்கு மேலே மயில் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இவங்க ஓடி வந்து பார்த்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், இது வரைக்கும் மயில்லாம் அங்கே வந்ததே கிடையாது, ஆனால் அழகாக மயில் பாறை இங்கே வந்திருக்கு அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இவங்களுக்கு.
அந்த நம்ம வந்து ரெண்டாவது முறையாக விளக்கேற்ற ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அதனால முருகரோட ஆசீர்வாதம் போல அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க அந்த ஒன்பது முறைன்றது ரெண்டாவது தடவையும் முடிச்சிட்டாங்க, மூன்றாவது முறையும் எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது, முருகன் வந்து நிச்சயமாக நமக்கு நிறைவேற்றி தருவார், நம்ம பாப்பா நல்லபடியாக குணமாயிடுவான்ற நம்பிக்கை இவங்களுக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையோடு இவங்க அடுத்தடுத்த பூஜைகள் செய்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு முடிய போகுது. அப்போ வந்து பாப்பா ஓரளவுக்கு ரெண்டு ஒரு அடியை எடுத்து வைப்பாங்க இல்லையா, ஒரு வயசு ஆகுதுன்னா குழந்தைங்க ஓரளவுக்கு நடக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இவங்க பையன் அது வரைக்கும் நடக்கவே இல்லை, சும்மா அப்படி எந்திரிச்சு நின்று கீழே விழுந்துடுறாங்க குழந்தை. இவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக போகுது. அப்போ இவங்களுக்கு வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் கிட்ட வந்து மற்றவங்க சொல்கிறாங்க, நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு குழந்தைய தத்து கொடுத்து வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் குழந்தை நல்லா இருப்பான், நீ கவலைப்படாம இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுதான் இவங்களுக்கு வந்து சரி நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க குடும்பத்தோடு அங்கே போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு என்னென்னா ஒரு வெள்ளி வேல் வாங்கி நம்ம உண்டியில் சாத்தணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு அஞ்சு வேல் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இவங்க வேண்டிக்கிட்டாங்க. அதன்படி குழந்தைய கூட்டிகிட்டு வேலெல்லாம் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயாச்சு. அங்கே போனதும் தத்து கொடுக்கக்கூடிய அந்த முறை எல்லாமே அழகாக செய்து முடிச்சுட்டு வேல் வந்து உண்டியில் போடணும் இல்லையா, அதனால் இவங்க வரிசையில் வந்து நிற்கிறாங்க. இவங்க இவங்க உண்டியில் போடுறேன்னு சொன்ன வெள்ளி வேலையும் கையில் வச்சுருக்காங்க. அதே சமயம் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னாங்க இல்லையா, அந்த வேலையும் கையில் வச்சுருக்காங்க போல். ஆனால் உண்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி வேலோடு சேர்ந்து இந்த அஞ்சு வேல் கையில் வச்சுருந்தாங்க பாருங்க, அதுலேருந்து ஒரு வேல் விழுந்துருச்சான். இவங்களுக்கா இவங்களே அறியாமல் விழுந்திருக்கு. அதாவது அஞ்சு பேருக்கு நீ கொடுக்கணும்னு வந்தல, அதில் ஒரு வேல் நீ எனக்கு கொடுத்தே ஆகணும்னு முருகப்பெருமான் வந்து அதுலேருந்து ஒன்று கேட்டு வாங்கிட்டாரு போல. அதை மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு வேலும் உண்டியில் விழுந்துருச்சு. மீதி நாலு வேல மற்றவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு சாமியை நல்லபடியாக பார்த்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தது மனசுக்கு ரொம்ப நிம்மதி. என்னன்னா நம்ம சாமி கிட்ட தத்து கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துட்டோம், குழந்தை இதுக்கப்புறம் ஆரோக்கியமாக இருக்க போது அது ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு, நம்ம பாப்பா இதுக்கப்புறம் நல்லா ஆயிடுவான் அப்படி இப்படி இவங்க நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா பாப்பா தவறி கீழே விழுந்து இடிச்சுக்கிச்சு. இந்த பல்லுக்கிட்ட இடிச்சுக்கிட்டு நல்லா செதை வந்து பொத்துக்கிட்டு ரத்தம். இது வரைக்கும் குழந்தை அந்த ஒரு வயசு ஆயிர வரைக்கும் குழந்தைக்கு எதுவும் ரத்தம்லாம் வந்ததே இல்லை. ஆனால் கோவிலுக்கு போயிட்டு தத்து கொடுத்து வாங்கிட்டு வந்ததும் பாப்பாவுக்கு அடுத்து அடுத்து ஒரு மூணு நாள் தொடர்ந்து விழுந்துட்டு இருக்கான். விழுந்ததுல ரத்தம் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. இவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. நம்ம வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம், குழந்தைய தத்து கொடுத்து வாங்கிட்டு வந்தோம், ஆனா இப்பதான் சோதனைக்கு மேல சோதனை வர மாதிரி குழந்தைக்கு இப்படி ரத்த காவா வந்துட்டு இருக்கே அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டமா போய் பூஜை அறையில போய் ஒரே கத்து கத்துறாங்க. ஒரே கோவம், முருகப்பெருமான்கிட்ட சண்டை போடுறாங்க. நான் கோவிலுக்கெல்லாம் வந்து வந்தேன், என் குழந்தைக்கு இந்த மாதிரி ரத்தமா வந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு முருகர்கிட்ட ஒரே சண்டை போட்டு அப்ப சொல்றாங்களாம், இதுக்கப்புறம் என் பிள்ளைக்கு எந்த விதமான அடியும் படக்கூடாது, ரத்தமே வரக்கூடாது, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி விபூதியை கொண்டு வந்து வச்சு விட்டாங்களாம். ஆனால் அதுக்கப்புறமா வந்து பாப்பாக்கு அடி இல்லாமல் இல்லாமல் அவர் வந்து அவரோட பிள்ளை, அது அவர் அது அவருடைய பிள்ளை, அவருக்கு இல்லாத அக்கறை நமக்கு வந்துருமா என்ன? இருந்தாலும் கூட ஏதாவது நம்ம சொல்லுவாங்களே திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் தான் கஷ்டம் அதிகமாக வருதுன்னு, இதுவுமே ஏதோ ஒரு வகையில் நல்லதாக தான் இருக்கும். பெரிய அடியாக எதனா பட வேண்டியதாக இருக்கும், அது சின்ன அடியோடு முடிக்கிறார் முருகப்பெருமான். ஆனால் அதை நம்ம ஏற்றுக்க தான் மனசு தான் மனசு வந்து மாட்டேங்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன ஆகுது, குழந்தை ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவங்க இந்த பூஜையை விடவும் இல்லை. அதே சமயம் வேல்மாறல் வாங்கி வாரந்தோறும் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னா ஒன்று டு ரெண்டு பாப்பா அழவே அழாது. அது வரைக்கும் எதனா சிரிங்கி சண்டை போட்டுக்கிட்டு அழுதுட்டு இருக்கோம், கரெக்டாக தூங்கிடுவான். நான் பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னா பாப்பா அழகாக தூங்கிடுவான். இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் அந்த பூஜை செய்துட்டு இருக்கேன். அந்த ஒன்று டு ரெண்டு பாப்பா வந்து இது வரைக்கும் எனக்கு அழுததே கிடையாதுன்றாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படின்னு தானே சொல்லணும் இல்லையா? அந்த டைமில் எந்த விதமான தொல்லை இல்லாமல் அழகாக நான் அந்த பூஜையை செய்து முடிச்சிருவேன். அப்படி செய்ததன் பலனா, அதாவது கடைசி ஒன்பது வாரம்ன்றது அப்படியே ஒரு சங்கல்பம் போலவே எடுத்து செய்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை ஒன்பது வாரம் ஒன்பது வாரம்ன்றது இந்த வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வராங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து என்னன்னா போன வருஷம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சாங்க அந்த ஒரு மயில் வந்து. இவ்வளோ நாள் ஆயிடுச்சு எங்கள் வீட்டுக்கு மயில் வரவே இல்லை, ஆனால் மயில் வந்தால் ஒரு வீடியோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும் நம்ம வீட்டுக்கு வந்தால் அப்படின்னு இவங்க ரொம்ப சந்தோஷத்தோடு இருந்திருக்காங்க. இது வரைக்கும் ஒரு மயிலும் வந்ததே இல்லையா. ஆனால் இப்போ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது வாரம் கடைசியாக முடிக்க போகிறாங்க. அன்னைக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஒன்பது மயில் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. அதுவும் இவங்க என்ன நினச்சிருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது கஷ்டம், எதிர் வீட்டில் வந்துச்சு அப்படின்னா நம்ம பார்க்குறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினச்சாங்களாம். அதன்படியே எதிர் வீட்டில் தான் ஒன்பது மைல் வந்து இவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கு.
இங்கே பாருங்கள், அதாவது ஆண் மயில், பெண் மயில், குட்டி மயில் அப்படின்னு கலந்து ஒன்பது பேர் வந்து தரிசனம் கொடுத்துருக்காங்க ஒன்பதாவது நாள் பூஜை அன்னைக்கு வந்து. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த பதிவு இந்த வீடியோ பதிவு எடுத்து ஒரு வருஷம் ஆகுதுங்க. இதுக்கப்புறம் மயில் வந்ததே இல்லை. ஆனால் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அன்னைக்கே மயில் வந்திருக்கு. நீங்களே பாருங்களேன்.
ஒன்னா குடிப்போம் போ.
முருகா வந்திருக்கு சொல்லு முத்ரா, முருகா வந்திருக்கு சொல்லு.
மரு- முருகா வந்திருக்கு இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு. அம்மா, அப்படியே இன்னைக்கு யூடியூப் போடியா ஒரு வீடியோ போடியா?
ஆ ஓமு ஃபேஸ். ஆ போடுறேன், ஆ போடுறேன்.
செருப்ப கொண்டா.
ஆ.
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு முருகா வந்திருக்கு.
ஏல கால் சுடும்டா, போக முடியாது.
நம்மளுக்கு நம்ம அடிச்சு வேணா பார்த்துக்கோங்க முருகாவே.
போ.
அந்த குட்டி பாப்பா சொல்கிறாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு ரெண்டு முருகா வந்திருக்காங்க, அதிசயமாக பார்த்துக்கணுமா. <laughs> இல்லை ரொம்ப சந்தோஷம். அந்த குழந்தை வந்து இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு முருகர் வந்து அன்றைக்கி ரெண்டாவது ரெண்டு மயில் அனுப்பிச்சு பேச வச்சுட்டார் போல். இவர் தாங்க அந்த குட்டி ஹீரோ. இவரோட பெயர் என்ன தெரியுமா? சஷ்வந்த் குரு. இந்த பெயரும் முருகப்பெருமான் தான். என்ன பேர் வைக்கலான்னு யோசிக்கும் போது ஒரு வண்டியில் அந்த பேர் போயிடுச்சான், அதை பார்த்துட்டு வச்சுருக்காங்க. வாழ்க வளமுடன் தங்கம். முருகனோட அருள் பரிபூர்ணமாக உனக்கு உண்டு. நல்லபடியாக நீ வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் வேண்டிக்கிறோம். சரியா?
முருகப்பெருமான் பூஜை செய்யறதுக்கு மனசு ஒன்று தூய்மையாக இருந்தாலே போதுமானது. ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படி எல்லாத்தையும் விட நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம வந்து அழகாக வெற்றிலை தீபம் ஏற்றி நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்துட்டு வந்தோன்னா நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும்.
ஒரு மைலாக வந்து காட்சி கொடுக்கறத விட ஒன்பது மைலாக வந்து எப்படி காட்சி கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதுவும் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து ஒவ்வொருத்தவங்க சொல்வீங்க. இன்னொரு ஒரு அற்புதமாக இருக்குது, அதை நான் நாளைக்கு சொல்கிறேன். குழந்தை பிறந்ததுலேருந்தே ஓரளவுக்கு கொஞ்சம் நடக்கிற வரைக்குமே நமக்கு வந்து என்ன ஆகும் ஏதாகும், சரியாக நடக்கிறாங்களா இல்லையா, சரியான டைமுக்கு முட்டி போடணும், ஒழுங்காக நடக்கணும், ரொம்ப கேர் எடுத்துப்போம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் வந்து சாமிக்கிட்ட மனதார வழிபாடு செய்யும்போது குழந்தைங்க நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் குழந்தைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. பேசாமல் இருந்த குழந்தையும் பேச வச்சிருக்காரு முருகப்பெருமான். அற்புதமாக ஸ்கூலில் வந்து அவார்டு வாங்குற அளவுக்குலாம் நடந்திருக்கு. அது எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். இன்றைய பதிவை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாகவும் நம்பிக்கை தரக்கூடிய பதிவாகவும் இருக்கும். உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க இந்த மாதிரி சரியாக நடக்கலை கொல்லலை அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. முருகப்பெருமான் இருக்கார், அவர் நடக்க வச்சிருவார். அவர் கையில் பிடிச்சிக்கிட்டே குழந்தைய அழகாக நடக்க வச்சிருவார். நம்பிக்கையோடு இருங்க, எதற்கும் கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும் வளமான ஒரு வாழ்க்கையை முருகப்பெருமான் அருள்வார். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவை. ஓம் சாய்ராம்.